வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு கிருஷ்ண தந்திரம் கதையின் 34வது கதை பகுதி என்னன்னு பார்க்கலாம். ஜோதிடர் விட்டலாச்சாரியார் தன் ஜோதிட ஞானத்தால் பல அரிய உண்மைகளையும் தெரிந்து கொண்டார். அந்த உண்மைகளில் ஒன்று இந்த பிரபஞ்சம் பற்றியதாகும். விண்ணில் கோள்கள், நட்சத்திரங்கள் என்று எண்ணற்ற விஷயங்கள். அவைகளில் நமது பூமி பந்தும் ஒன்று. இந்த பூமி பந்தில் மட்டும்தான் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்கிற 5 விஷயங்களும் சமவளத்துடன் உள்ளன. அதன் காரணமாக இந்த பூமி பந்தில் மட்டும்தான் உயிரினங்கள். அந்த உயிரினங்களிலேயே மனிதன் மட்டுமே ஆறாவது அறிவு கொண்டு நேற்று, இன்று, நாளை என்கிற முக்கால பரிமாணத்தை உடையவனாக இருக்கிறான். அதை பற்றி புரிந்தவனாகவும் இருக்கிறான். ஏனைய உயிரினங்கள் உணர்வால் மட்டுமே வாழ்ந்து மடிந்து விடுகின்றன. ஒரு எறும்புக்கு தான் ஒரு எறும்பு என்பதே தெரியாது. ஒரு கிணற்றில் வாழும் தவளைக்கோ அந்த கிணற்று நீர் மட்டும்தான் உலகம். முக்கால பரிமாணமுடைய மனிதன் மண்ணில் கிடந்தாலும் எண்ணத்தால் விண்ணை அளக்க முடிந்தவனாகவும் இருக்கிறான். அவனது அந்த ஆற்றலும் கூட பூமி பந்தில் இடத்துக்கு இடம் மாறுபடுகிறது. இந்த மாறுபாட்டுக்கு காரணம் என்ன என்பதையும் தன் ஆறாம் அறிவால், அதன் ஆராய்ச்சிகளால் அல்லது அவனுக்கு ஏற்பட்ட அனுபவங்களால் அவன் உணர்ந்து கொண்டான். இங்கே விட்டலாச்சாரியாருக்கு ஏற்பட்டது கூட அனுபவம் தானே. பரந்த பூமி பந்தில் குறிப்பிட்ட இடத்துக்கு ஒரு சிறப்பு, ஒரு இடத்தில் கட்டப்படும் வீட்டிற்கு அதன் உப்பரிமாணத்திற்கு ஏற்ப சிறப்பு, இதெல்லாம் எதனால்? விட்டலாச்சாரியார் கண்ணமங்கலம் வந்த இடத்தில் இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு மட்டுமல்லாமல் இறை தரிசனம் யாருக்கு வாய்க்கும்? ஏன் இறைவன் எல்லோருக்கும் எளிதில் அகப்படும்படியாக இல்லை? எவ்வளவோ ஊர்கள் இருக்க கண்ணமங்கலத்தில் மட்டும் இறை அதிசயங்கள் அதிகம் நடந்திட காரணம் என்ன? இப்படி நடப்பதன் நோக்கம் என்ன? இதனால் பூமிக்கு என்ன பயன்? இந்த பூமியில் வாழும் உயிர்களுக்கு என்ன பயன்? மனிதர்களுக்கு என்ன பயன்? இப்படி என்ன பயன் என்று கேட்பதே சரியா? இல்லை இப்படி சிந்திப்பது கூட தவறா? அவருக்குள் மேற்படி ஏராளமான கேள்விகள். அந்த கேள்விகள் அவ்வளவிற்கும் அவருக்கு தெளிவான விடை கிட்டியது. அது அவரையும் கிருஷ்ண தரிசனத்துக்கு தூண்டியதுதான் விந்தை. பின்னே என்ன நடந்ததுன்றத வர்ற இன்ட்ரோல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ கதைக்குள்ளே போவோம். பைராகி நாடிக்கட்டை கொண்டு வந்து தாண்டவராய சாமி கிட்ட கொடுத்து இதை படின்னு சொல்லவும் தாண்டவராய சாமிக்கு ஒரு உழுக்கு உழுக்குன மாதிரி இருக்கு. சாமி, இதை படிக்க கொடுத்து வச்சிருக்கணும். விட்டலாச்சாரியாருங்கிற ஒரு ஜோசியர் இந்த கண்ணமங்கலம் வந்து மன்னார் சாமி கூடவே இருந்து சாமி ஜீவசமாதி ஆன பிறகு சாமியோட வரலாறும் ஊரோட பெருமையும் இந்த உலகத்துக்கும் வருங்கால சந்ததிகளுக்கும் தெரியணும்னு இதை எழுதுனதா சொல்லுவாங்க. சாமி தனக்கு கிருஷ்ணசாமி கொடுத்த புல்லாங்குழலை கூட இந்த ஜோசியர்கிட்ட கொடுத்து கணக்கு போட தெரிஞ்ச உனக்கு இதை என்ன பண்ணணும்னு அந்த கண்ணனே வந்து சொல்லுவான்னு சொல்லிட்டு சமாதி ஆகிட்டதாகவும் சொல்லுவாங்க அப்படின்னு தனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இவர் சொல்கிறாரு. அது என்னவோ தெரியல, பைராகிய முதல் முதலாக பார்த்தப்ப உருவான எதிர்மறையான உணர்ச்சிகள் எதுவும் இப்போ அவர்கிட்ட இல்லை. தாண்டவராய சாமி சொன்ன தகவல்களெல்லாம் கேட்ட பைராகிக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்கு.
சரி, நீ இந்த ஜீவ சரிதத்தை படி. நான் இதன் மூலமாக அநேக விஷயங்களை தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். இந்த பிருந்தாவனமும் இனி இப்படி இருக்கக்கூடாது, இதுவும் ஒரு கஷேத்திரமாகணும். எங்க சாமி, இங்கே வர்றவங்கெல்லாம் பிச்சைக்காரங்களாவே இருக்காங்க. சாமி எனக்கு அது வேணும் இது வேணும், பொன் பொருள் வீடு வாசல்னு ஆசைப்படுறாங்களே ஒழிய ஞானம் வேணும், திரும்ப பிறக்கக்கூடாது, மோட்ச சக்தி வேணும்னு ஒருத்தர் கூட கேட்க மாட்டேன்றாங்களே. நான் அப்படி ஒரு ஆசையோடலாம் வரலப்பா. நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயத்த நான் 100% நம்பி இப்போ அதில் தான் போயிட்டுருக்கேன். எனக்கு தேவை பொண்ணும் இல்லை பொருளும் இல்லை. சரி சரி, நீ படி. இப்போ தாண்டவராயசாமி அந்த நாடியை படிக்க ஆரம்பிக்கிறார். கோமதியும் அதை கேட்கறதுக்காக காது கொடுத்துட்டு உட்காந்துருக்கா. இருட்டுறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போகணும், அப்பா அண்ணன் தேடுவாங்க, காத்துட்ருப்பாங்க அப்படின்லாம் அவளுக்கு தோணவே இல்லை. மன்னாருடைய ஜீவசரிதம் கலைமகள் துதியோட தொடங்குது. வாசிக்க வாசிக்க தாண்டவராய சாமிக்கும் ஆனந்தமாக இருக்கு. மன்னாருடைய பிறப்பு, மாடுகள் மேலே அவர் காட்டின பரிவு, விளையாட்டா மாடு மேய்க்கையில் குழலூதியது, தன்னலம் இல்லாமல் வாழ்ந்தது, ஊரே காலரா வைசூரியில் விழுந்து அவதிப்பட்டது, அப்போ கிருஷ்ணன் இடையன் வடிவில் வந்து குழலை தந்து மன்னாரை அங்கீகரித்ததுன்னு அந்த விஷயங்கள் இருக்குது. அதாவது இந்த கதையினுடைய இன்ட்ரோவில் நம்ம பார்ப்போம்ல, அதெல்லாம் இருக்குது. அதில் கிருஷ்ணன் கொடுத்த இரண்டாவது புல்லாங்குழலை பண்டாரி தூக்கி வீசியதும் அதை எடுத்துக்கிட்டு பாண்டே ஊரை விட்டு போனதும் படிக்கிறப்ப இதை கேட்டுட்டு இருக்கிற பைராகி தன் கையில் இருக்கிற புல்லாங்குழலை பார்க்குறாரு. அந்த பார்வையிலையும் நிறைய உள்ளர்த்தங்கள். மணியும் 8 தாண்டி போயிட்டுருக்கு. திகு திகுன்னு இந்த பக்கம் தீப்பந்தம் எரிய அந்த வெளிச்சத்தில் தாண்டவராயசாமி வாசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஜீவசமாதிக்கு வெளியில் குறிப்பிட்ட தூரத்தில் ருத்ரா அனுப்பின ஆளும் இதையெல்லாம் நோட்டமிட்டு இருக்காரு. தொடர்ந்து முன்னாடி போய் பார்க்க அவருக்கு ஏதோ கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. ருத்ராவுக்கும் அப்பப்போ இங்கேருந்து தகவல் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அசம்பாவிதமாக பைராகி நடந்துக்கிட்டா கால்லையோ கையிலையோ சுடணும்னு ருத்ரா சொல்லியிருப்பாரு. பைராகி சட்டத்துக்கு புறம்பா தவறுகள் செஞ்சிடக்கூடாது, அதே சமயம் கண்மறைவாகவும் போயிடக்கூடாது. இதுதான் ருத்ராவோட உத்தரவு. இங்கே கோமதி வீட்டுக்கு வந்தால் கோமதியோட அப்பாவுக்கும் அன்புமணிக்கும் இருப்பே கொள்ளலை. கோமதி தன்னுடைய தவறுக்காக ஏதாவது தண்டனை கொடுத்துக்கிறதா நினச்சி தற்கொலை எதுவோ பண்ணிக்கிட்டாலோ அப்படின்ற மாதிரியான ஒரு பயம் அன்புமணிக்கு வந்துடுது. ஒரு டார்ச் லைட்டை கையில் எடுத்துக்கிறான். கோமதியை தேடுறதுக்கு புறப்படுறான். 4 பேர்கிட்ட சொல்லி தேடவும் நெருடலாக இருக்குது. அதனால ரொம்ப சாதாரணமாக, அண்ணாச்சி கோமதி இந்த பக்கம் வந்துச்சா, நாடார் கடையில் மளிகை வாங்கிட்டு வரேன்னு போனான், எந்த சிநேகிதி வீட்டில் இருக்காளோ அப்படின்னு பார்க்குறவங்க கிட்டலாம் பேசிக்கிட்டே தேடிக்கிட்டு இருக்கான். பைராகியை பார்க்க போயிருப்பாளோ, தமிழழகனுக்கு பிரம்ம பிடிக்க பைராகி தான் காரணம்ன்ட்டு அவர்கிட்ட சண்டை போட போயிருப்பாளோ அப்படின்னு தோணுது. அதனால யாதவகிரி மலை பக்கமாக போகிறான். அப்போ ஒருவேளை ஷியாமலாவை பார்க்க போயிருப்பாளோன்னு தோணவும் ஷியாமலா வீட்டுக்கு வர்றான். அங்கே முன்னாடியே மாஸ்டர் நின்றுட்டுருக்காரு. மாஸ்டர் கிட்ட விஷயத்த சொல்லவும் கோமதி அங்கே இல்லைன்னு சொல்கிறாரு. அவரும் ராகவ பாத்தியான்னு கேட்குறாரு. என்ன சார், என் வீட்டில் கோமதினா இங்கே ராகவ காணுமா?
ஆமாம் அன்புமணி, ஒரு மூட்டையோட இந்த வீட்டை விட்டு போனவன் தான் எங்கே போனான்னு தெரிலன்னு இவங்க சொல்லிட்டு இருக்கிறப்பவே ஷியாமலா வந்துடுறா. வா அன்புமணி, என்ன இந்த நேரம்னு கேட்க, கோமதியை காணும் ஷியாமலானதும் my God காணுமா, என்ன சொல்கிற நீ அப்படின்னு இவளும் கொஞ்சம் சத்தமாக பேசுகிறா. சத்தம் போடாத, நானே காதும் காதும் வச்ச மாதிரி தேடிட்டு போகிறேன், காலையிலேருந்தே ஒரு மாதிரி தான் இருந்தா. நீ என்னை பயமுறுத்தாத அன்பு, அவள் ஊருக்குள்ளே தான் எங்கேயாவது இருப்பா, தேடாத இடமில்லை. இனி நான் பார்க்க வேண்டியது யாதவகிரி மலை, விட்டா திரௌபதி கோவில் குளம். குளமா? ஆமாம், அந்த குளத்தில் உயிர் போனால் நேராக மோட்சம்னு ஒரு நம்பிக்கை ஊருக்குள்ளே உண்டு, தெரியும் தானே? அன்புமணி சொல்லவும் ஷியாமலாவுக்கு அடி வைத்த கலக்கின மாதிரி இருக்குது. அன்பு, இங்கே ராகவ காணோம், என் வீட்டு பரனில் இருந்த ஒரு மூட்டையோட எங்கே போனான்னு தெரியல, செல்லை காண்டாக்ட் பண்ணலான்னு பார்த்தா சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னு மூணு பேரும் இந்த இரட்டு வேலையில் பரபரப்போட பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி ஷியாமலா, நான் கிளம்புறேன், மலைக்குன்றுக்கு போய் பார்க்குறேன் அப்படின்றப்ப அங்கே பைராகி இல்லை, நான் அப்போவே போய் பார்த்துட்டேன்றாரு மாஸ்டர். அப்படின்னா குளத்தங்கரைக்கு தான் அப்படின்ட்டு இவன் கிளம்ப போகிறப்ப இரு நாங்களும் வரோன்னு சொல்கிறா ஷியாமலா. இந்த இருட்டு வேலையிலான்னு கேட்குறான். பகல் பொழுதே என் மனசுக்கு இங்கே இருட்டாக தான் இருக்கு அன்பு, நம்ம சுற்றி ஏதோ மர்மம் நடந்துக்கிட்டே இருக்குது, ஆனால் அது என்னென்னு தான் எனக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்றா ஷியாமலா. பேசிக்கிட்டே மூணு பேரும் அங்கே தெருவில் இறங்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. மூணு பேரும் திரௌபதி கோவில் குளத்தை நோக்கி தான் நடந்து போயிட்டுருக்காங்க. திரௌபதி கோவில் அர்த்தஜாம பூஜை முடிஞ்சு மூங்கில் பெட்டிக்கு கற்பூர ஆரத்தி காட்டிட்டு இருக்காரு பூசாரி. மூங்கில் பெட்டிக்கு மேலே உத்தரம், அதில் இருந்த பள்ளி டப் டப்னு சத்தம் போட்டுட்ருக்கா. இந்த பள்ளியுடைய நிமித்தங்களுக்குன்னே ஒரு தனி பொருள் உண்டு. பூசாரிக்கு இந்த அனுபவமெல்லாம் ரொம்பவே அதிகம் உண்டு. இந்த பள்ளி சத்தத்தை வச்சு அங்கே ஒரு மாற்றம் வரப்போகுது அப்படின்றதும் அவருக்கு புரியுது. சன்னதி கதவை அடைச்சிட்டு வெளியில் வராரு. குளத்தங்கரை பக்கமாக டார்ச் லைட் வெளிச்சம் பார்த்துட்டு யார் அது அப்படின்னு குரல் கொடுக்குறாரு. ஷியாமலாவும் பூசாரி நான் தான் ஷியாமலான்றா. இந்த நேரத்தில் குளத்தில் என்ன தேடுறீங்கன்றதுக்கு இருங்க பூசாரி வரேன், ஆமாம் இந்த பக்கமாக அன்புமணி தங்க கோமதி வந்தாலான்னு கேட்கவும், ஓ அதை தான் தேடுறீங்களா, ஏன்பா வீட்டில் ஏதாவது ரசாபாசமா, கோபிச்சுக்கிட்டு உசுர விடுற அளவுக்கு அது போகிறதுக்கு அப்படின்னு கரெக்டாக அவர் பாயிண்ட்டை பிடிக்கிறாரு. இவனும் அது அது அப்படின்னு தேங்கி நின்றுட்டு இருக்கிறப்போ ஷியாமலா யாரும் நினச்சிடாத ஒரு விஷயத்த சட்டுன்னு பேசுகிறான். பூசாரி, இங்கே நம்ம எல்லாம் சுற்றி ஒரு மர்மமான விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது, ஆனால் அது எதனால் எதுக்குன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியலை. ஒரு நாள் உங்கள் கூட பேசும்போது நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, இந்த கோவிலில் ஒரு பலகை இருக்குது, அது மேலே உட்காந்து பித்ருக்களோட பேசலான்னு. நான் இப்போ என் அப்பாவோட பேச விரும்புகிறேன், அந்த பலகை இங்கே எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கவும் பூசாரிக்கிட்ட ஒரு பெரிய அதிர்வு. அவர் முகத்திலேயே அது நல்லா தெரியுது. என்ன நடக்க போகுது அடுத்தடுத்த கதை பகுதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.